ஹே திருநெல்வேலியன்ஸ், நம்ம கேஸ் ஸ்டவ் சர்வீஸ்லேருந்து நான் தான் ஃபெரோஸ் பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் காப்பர் கேஸ் லைன் கன்சல்ட் பண்ணாமல் அவுட்டர்லேயே லைனை எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல தான் கேஸ் ஸ்டவ் வருது. கஸ்டமர் கேட்டாங்க, கபோர்டுக்கு கீழே வந்து லைனை போட்டு அப்படியே எனக்கு அவுட்டர்லேயே வந்து பண்ணிடலாம், கன்சல்டிங் பண்ண வேணாம்னு சொல்லி. இந்த ஆயில் ஃப்ளோட்டில் தான் பாயிண்ட் ஆக போகிறோம். ரைட் சைடில் நம்ம டீம் வந்து எப்பவும் போல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வேலையை பார்க்குறாங்க. நான் வெளியே வந்து எங்கே பாயிண்ட் வருதுன்னு காட்டுறேன். அங்கே ஓப்பன் ஆகி இங்கே வெளியே வருது, பாயிண்ட் இங்கே கடைசியாக வருது.
இவ்வளோ மணி நேரம் தம்பி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, மாடல் எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க. இப்போ நான் என்ன எக்ஸ்பிளைன் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, எதுக்கு கேஸ் லைன் போடுறோம், கேஸ் லைன்னால என்ன பெனிஃபிட், அதை பார்த்து நம்ம பேச போகிறோம். இப்போ அதில் என்ன வரும் அப்படின்னா, நம்ம கேஸ் லைன் போடுறதுனால பின்னாடி வந்து கேஸ் வந்து பின்னாடி போயிடும். இப்போ கேஸில் ஒரு சில நேரம் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணும்போது அதில் உள்ள வாடை வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன நினைப்பாங்க, கேஸ் லீக் ஆகுது கேஸ் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்க. அந்த யோசனையை வந்து இது வந்து கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் இன்னொரு மெயின் விஷயம், கேஸ் உள்ள இருந்து ஆயில் வரும். அந்த ஆயிலை வந்து ஃபுல்லாமே இந்த பைப் மூலியமா வரும்போது என்ன ஆகும்னா, அந்த பைப்ல தங்கி அந்த பைப் வந்து அதை வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ரீசைக்கிள் பண்ணிடும். உங்களுக்கு வந்து அடுப்புலையும் ஏற விடாது. அடுப்புல ஏறி அடுப்பை அடைக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அதுல வராது. அதனாலதான் நம்ம கேஸ் லைன் பண்றோம். அதுவும் போக கேஸ் லைன் பண்றதுனால இன்னொரு பெனிஃபிட் என்ன கேட்டீங்கன்னா, வாடகை, அந்த கேஸினுடைய பயம், அந்த பயம் உங்களுக்கு வந்து இருக்காது. கேஸ் வருது, கேஸ் நம்ம வீட்டுக்குள்ள வச்சு யூஸ் பண்றோம், வைக்கிறோம், வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்காது. அந்த கேஸ் இருக்குங்கிற யோசனையே உங்களுக்கு இருக்காது. அதுக்காக தான் கேஸ் லைன் பண்றோம். நம்மளுக்கு வந்து வெளியே இருக்கிறதுனால நம்ம அதை பத்தி யோசிக்க வேண்டாம். கேஸ் லைன் போடுறதுனால இதுதான் பெனிஃபிட். கேஸ் லைன் போடுறதுடைய பெனிஃபிட்டை பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம போ நாங்கள் போடுற பொருள் தரந்தானா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நாங்கள் போடுற பொருள் ஐஓஎஸ் சர்டிஃபிகேட்டோட வரும். உங்களுக்கு வந்து காப்பர் வந்து காப்பர் வந்து சாதாரண காப்பர் போட மாட்டோம். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல போடுவோம். அதுவும் போக சேஃப்டி வால்வு மஸ்ட்டு. காப்பருக்கு சேஃப்டி வால்வு போட்டால் மட்டும்தான் நான் வந்து கேஸ் லைனே பண்ணுவோம். அதில் போட்டுக்க வந்து ச காப்பருடைய சேஃப்டி வால்வு, அந்த சேஃப்டி வால்வுக்கு மேலே தான் ப்ரீமியம் வால்வு வரும். அது போட்டால் தான் காப்பர்னுடைய அந்த தன்மை வந்து என்றைக்குமே குறையாது. ஒரு தடவை நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபிட்டிங் வந்து அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ப்ரீமியம் வால்வு இந்த ஃபிட் பண்ண பார்த்தீங்களா, அதான் ப்ரீமியம் வால்வு. அந்த ப்ரீமியம் வால்வு வழியாக தான் உங்களுக்கு வந்து கேஸ் வந்து சர்க்குலேஷன் ஆகும். இது வந்து கன்சல்டிங், அந்த கன்சல்டிங் வால்வு இருக்கா, மேலே இருக்கிற கன்சல்டிங் வால்வு, கீழே இருக்கிற வந்து ப்ரீமியம் வால்வு. இதை ரெண்டையும் கொடுத்தாதான் காப்பரும் நல்லா இருக்கும், உங்களுக்கு லைஃப் டைமும் நல்லா இருக்கும். இந்த ஒர்க்கை எம்என் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு தந்திருக்காங்க. நாங்கள் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
லைன் போட்டாச்சு. நீங்கள் சொன்ன இடத்துல வச்சுட்டேன். அப்படியே நேராக அந்த இடத்துல உள்ளே போயிடும். இந்த உள்ளே போதா, இப்படி உள்ளே போனோன்னா அப்படியே பின்னாடி.
இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு, புது வீட்டுக்கோ இல்லை பழைய வீட்டுக்கோ கேஸ் லைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம கெஸ்ட் ஹவுஸ் சர்வீஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் மோ மோர் தென் டீட்டெயில் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய நம்பரை கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் வீடு தேடி வந்து செய்து தருவோம்.
இப்படி இப்படி வந்துடும்ண்ணே, சரிங்களா?
நாங்கள் வீடியோ பேசும்போது இடையில ச வாய்ஸ் வந்திருக்கும். அந்த வாய்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டோட ஓனர் வந்து ஊரில் இல்லை, வெளி வெளிநாட்டில் இருந்தார். அதனால அவருக்கு வீடியோ எடுத்து போட்டு விட்ட video. Thank you for watch it this video.